ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாக்கிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா ஹய ஹயக்ரீவம் உபாசமகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே இசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாதபலன் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம் இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம் ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே துலா மாதம் துலா காவேரி ஸ்நானன்றது ரொம்பவும் விசேஷம் பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு க சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார் சரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் அதாவது துலா மாதத்தில் காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம் அதை தவிர இந்த துலா மாதத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிகாரத்தில் இருக்க கேத்து சிம்மத்தில் இருக்க சுக்குரன் நீச்சப்பட்டு போய் ம கன்னியில் இருக்கார் புதன் துலாத்தில் இருக்கிறார் சூரியனும் துலாத்தில் இருக்கார் செவ்வாயும் துலாத்தில் இருக்கிறார் அது தவிர கும்பத்தில் பார்த்தான்னா சனி வக்கரகதியில் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா சுக்கரன் நீச்சப்பட்டு போயிட்டார் அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம் ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கார் ஆட்சி பெற்று போனதற்கு சம் ஏன்னா சுக்கரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ செவ்வாய் வந்து ஒரு அதாவது பதினெட்டாந்தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார் அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார் பெரிய விசேஷம் சுக்ரனும் வந்து இந்த மாதக்கடைசி அதாவது கிட்டத்தட்ட மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு இந்த மாதத்தில் இருபது நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார் அவர் ஆட்சி பெற்று போகிறார் அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய காலம் இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்ரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே தன்தராசன்னு சொல்லுவாள் திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது த தங்கம் தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்க இல்லை தோரம்பருப்பு அரிசி வெல்லம் இது வாங்கி வச்சுட்டு இல்லை உப்பு இதை வாங்கி வச்சுட்டு பன்னேலையானால் மிகவும் விசேஷம் அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம் இந்த மாதம் வந்து தீபாவளி வருது எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன் அதாவது என்னுடைய நேர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி நிறை குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா இருபதாம் தேதி தீபாவளி அதாவது சதுர்தசி தீபாவளி வந்து வருது அதுக்கப்புறம் அமாவாசை துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும் அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும் சூரசம் ஆரம்பம் வந்துடும் பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் எண்ணிக்கை அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி என்ன விசேஷம் அப்படின்னா அது ஐப்பசி பௌர்ணமி வந்து அண்ணாபிஷேகம்னு சொல்லுவாள் அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சை பெரிய கோவில் அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லேயும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் சிவன் கோவில் எல்லாமே வந்து அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் சரி இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும் அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் வா தழிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சலையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இது வரலாம் எனக்கு அனுப்புங்கோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் உலருது அப்படின்றத பார்க்கணும் அந்த நட்சத்திர சில பேர் வந்து மிருகசீரஷ நட்சத்திரம்னே சொல்லிகிட்டு இருக்கா ஐம்பது வயசு ஆகுது ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டுருக்கா மிதுன ராசியில் இருக்கா ஏன்னா முன்ன வந்து எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதை போட்டிருக்கும் இவள் வெளியூரில் வேறு ஒரு ஊரில் பிறந்திருப்பா அதனால் மாற்றங்கள் நிறையவா இருந்திருக்கும் அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும் இவா நினச்சின்னு இருப்பா நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம் அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவளுக்கு தசையை ஒழுங்காக கை கொடுக்காது ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன் நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள் அதாவது என்னோட உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி பரணி கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்த செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார் உங்களுடைய ராசியை பார்க்குற இந்த மாதம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா அவங்களுடைய ராசியே பார்க்கறதுனால எல்லா விதமான விஷயத்துலேயும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் சுமூகமாக கையாளக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது பொதுவாகவே பார்த்தான்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களை வந்து மாத கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த மா நான்கு கிரகங்கள் வச்சு தான் வந்து மாதத்தினுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியும் இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கார் நீச்சப்பட்டு போயிருக்கார் ஏழாம் இடத்துல இருந்தாலும் நீச்சப்பட்டு போயிருக்கார் நீச்சப்பட்டாலும் காவல்பட தேவையில்லை ஏன்னா சுக்ரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால ஆட்சி பெற்ற சுக்கரனோட சூரியன் இருக்கிறதா கணக்கு வச்சுட்டோமேனால் சூரியன் வந்து நீச்ச பங்கம் அடையிறதுக்கு சமமாகும் நீச்ச பங்கம் அடைஞ்சதுன்னா பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் அரசாங்கத்திலிருந்து சன்மானங்கள் வரக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் மொத்தமே சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது சுக்கரன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பரிவர்த்தனை யோகமாகவோ இல்லைன்னா ஆட்சி பெற்றோ அதாவது மூணு பதினொன்றுலேருந்து பார்த்த இல்லையானால் சுக்கரனும் வந்து ஏழாம் இடத்துலேயே வந்து ஆட்சி பெற்று போயிடுறார் அதனால் பார்த்த திருமண பாக்கியம் இந்த மாதத்தில் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் ஆறு ஏழு பரிவர்த்தனைகள் இருக்கிறது அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறதுனாலையும் கண்டிப்பாக திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இதற்கு மேலே பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி செவ்வாயும் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மாறு மறைந்த இடத்துலருந்து பொருள் தானம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ராசிநாதனே மறைந்த இடத்துல போய் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை குருவினுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிநாதனுக்கு உணர்றதுனால எழுத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு இந்த மாதத்தில் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார் அதனால் வந்து தொ தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் அதோட பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்ரன்னால் பார்த்தேனா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து சுப கடன்களாக இருக்கும் என்ன சுப கடன்கள் இருக்கும் வீடு வீடு வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா நாலாம் இடத்துலையே போய் குரு பகவான் போய் உட்கார்ந்துருக்கார் அதிகாரமானாலும் குரு பகவான் நாலாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிநாதனை வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து பார்க்குறார் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது அதனால் திடீர் பணவரவு புதுசாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு கடன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் சரி இந்த மாதத்தில் மொத்தமாக எப்படி இருக்கு இந்த ஐப்பசி மாதம் மாசம் வருஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக அமைய போகிறது சூரியன் ஏழாம் இடத்தில் இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் நீச்சப்பட்டாலும் நீச்ச பங்கமடையிறதுக்கு சமமாக இருக்கிறதுனால புதிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து கூட்டு தொழிலில் திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு கடன் வந்து சுப கடன்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ரெண்டாம் அதிபதியான சுக்ரன் பரிவர்த்தனையில் வந்து ஆட்சி பெற்று போகிறார் அது தவிர அவரே ஆட்சி பெற்று போகக்கூடிய காலகட்டமாகவும் வருது இந்த காலகட்டத்தில் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சு திறமையினால் எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறந்து இருக்கும்போது உடல் நலத்தில் சற்று கவனமாக இருந்தால் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகுவும் சனியும் இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் திடீர் மாற்றங்கள் இருக்கும் தொழிலில் வந்து உங்களுக்கு ஜாக்வாட் அடிக்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்கள் உங்களுடைய உடல்நிலையில் சீரான சீரான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் வெளிநாடு வழிவோர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையப்போகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் சில நாட்களை நீங்கள் தள்ளி வைக்கிறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்கிறது சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளிவூர் வழிபாடில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடியது என்ன சந்திரன் எட்டாம் மறையும் பொழுது இந்த பிரச்சனைகள் அதாவது உங்களுக்கு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடும் அந்த காலகட்டம்ன்றது வந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்களாக இருக்குது இந்த சந்திராஷ்டம காலத்தில் ஏற்கனவே நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கோ நீங்கள் போய் தான் ஆகணும் இல்லை போ அந்த வேலையை செஞ்சு தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்து சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அதாவது கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பால் வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க பக்கத்தில் அதனால் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நீங்கள் இந்த மாதம் வந்து ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர காவிரி ஸ்நானம் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு இந்த காலகட்டம் ஐப்பசி மாதம் பெரிய ஏற்றத்தோடு இருக்கும்னு சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்